சிவாய நமஹா. அடியாருக்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். இந்த பதிவில் karthigai natchathiramத்துக்கு உண்டான தனித்துவமான குணாதிசயங்கள், அவங்களுக்கு வாழ்க்கையில் பிறப்பிலிருந்து இறப்பு வரை எப்படியான பலாபலன்களை அவர்கள் பெறுகின்றார்கள் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் தெளிவாக பார்ப்போம். karthigai natchathiram அப்படிங்கிறது மேஷ ராசியில் முதல் பாதமும் மீதம் மூணு பாதம் பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசியில் வந்துடும். இந்த karthigai natchathiram அப்படிங்கிறது முருகப்பெருமானுக்கு ரொம்ப உகந்தமான நட்சத்திரம். அதே மாதிரி இந்த karthigai natchathiramத்தில் பிறக்கிறவங்களுடைய குணாதிசயம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு செயல் செய்யும் பொருட்டு அந்த செயலிலே நல்லா ஆராய்ச்சி பண்ணி அதனுடைய அறிவு, அதனுடைய நெளிவு, சுழிவுகள் எல்லாவற்றையும் நன்கு ஆராய்ச்சி பண்ணிட்டு தான் அந்த விஷயத்தில் இறங்குவாங்க karthigai நட்சத்திரக்காரங்க. மேலும் ஒரு படி சொல்லணும் அப்படின்னா அவங்கள பற்றி எதிரியாக இருந்தாலும் சரி, நண்பராக இருந்தாலும் சரி, எல்லாரிடமும் ஒரே மாதிரியான அணுகுமுறை இவங்களிடம் இருக்கும். இவங்கக்கிட்ட ஒரு மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு மாதிரிங்கிறது இருக்க மாட்டாங்க. எப்போதும் ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டான ஒரு பர்சனாக karthigai நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க. karthigai natchathiram இவாளுடைய அந்த குழந்தை பருவம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப நன்னா இருக்கும் இவாளுக்கு. ஏன் அப்படின்னா சூரியனுடைய தசை சிறு வயசுலேயே இவாளுக்கு வந்துடும். சூரிய தசை வர்றதுனால என்ன ஒரு அமைப்புன்னா, படிக்கின்ற இடத்துலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு ஸ்போர்ட்ஸு, ஒரு ஒரு விஷயங்கள், எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸாக இருந்தாலும் சரி, வாளுக்கு ஒரு முதன்மையான இடம் அப்படிங்கிறது வாளுக்கு இருக்கும். நல்லா ஒரு ஆர்வமாக செயல்படுவா. இன்னும் சில பேருக்கு பார்த்தேன் அப்படின்னா படிப்பு அல்லாமல் இன்னொரு துறையிலும் சிரேஷ்டமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். இவாளுடைய இளமை காலம் அப்படிங்கிறது சந்திர தசையுடனும் செவ்வாய் திசையுடனும் சேர்ந்திருக்கும் இவாளுக்கு. அதனால் இந்த சமயத்தில் இவாள் ரொம்ப வெளியூர், வெளிநாடுகள், வெளி மாநிலங்கள் சென்று படிக்கக்கூடிய அமைப்புகள் இவாளுக்கு உருவாகும். பிறந்தது ஒரு இடமாக இருந்தாலும் படிப்பதற்காக இன்னொரு இடத்தை நோக்கிய பிரயாணம் இவாள்கிட்ட நிச்சயம் இருக்கும் karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு. அப்புறம் இந்த படிப்புல இவாளுடைய ஆர்வமாக இருந்தாலும் சரி, அதை வந்து அதை ஒரு மனப்பாடமாக இருந்தாலும் அதை புரிந்து கொள்வதாக இருந்தாலும் இவாளுக்கு ரொம்ப சுலபமாகவே இருக்கும். எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஹை ப்ரொஃபைல்ஸ் பீப்புள் இருக்கா இல்லையா, அவளுடன் இவங்களுக்கு எப்போதும் ஒரு சம்பந்தம் இருந்துட்டு இருக்கும். ஒரு பேச்சுவார்த்தையாகவோ அவளுடன் ஒரு தொடர்பு இருந்துகிட்டே இருக்கும். பெரிய மனிதர்களுடனான தொடர்பு karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு எப்போதுமே இருக்கும். மேலும் இந்த karthigai நட்சத்திரக்காரர்களுடைய அந்த திருமணம் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, இவங்களுடைய திருமண வாழ்க்கையில் இரண்டு விதமாக ஒன்று அமைப்பு ஏற்படும். ஒன்று, எப்படியான திருமண வாழ்க்கை அமைந்திருக்கும் அப்படின்னா, இயல்பான ஒரு திருமண வாழ்க்கை, இயல்பானபடியான விஷயங்கள் அப்படிங்கிறது இருக்கும் ஒன்று. இன்னும் ஒன்று அப்படிங்கிறது, ஒரு இடத்திலே திருமணம் நடைபெறுவது போலவோ அல்லது ஒரு மனம் விரும்பியாகவோ அது வந்து நடைபெறாமல் தடை பெற்று அடுத்து வரக்கூடிய திருமணம்தான் இவாளுக்கு நல்லபடியாக முடிவு ஏற்படும். அது மாதிரி ஒரு விஷயங்கள் நடைபெறாமல் தட்டி போய் அடுத்து வரக்கூடிய திருமண வாழ்க்கை நன்றாக இருக்கும் karthigai நட்சத்திரக்காரர்களுக்கு. திருமண வாழ்க்கை, திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இவங்களுக்கு வாழ்க்கை துணைவர் எந்த பகுதியை, எந்த இடத்தை, எந்த சமூகத்தை சேர்ந்து இருக்கின்றாரோ அதை சார்ந்து தான் இவங்களுடைய சொச்ச வாழ்க்கை நகர ஆரம்பிக்கும். karthigai நட்சத்திரக்காரால் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அவருடைய வாழ்க்கை துணைவர் எந்த இடத்தை சார்ந்து இருக்கின்றாரோ அதை சார்ந்து தான் இவர்களுடைய வாழ்க்கை மீதி வாழ்க்கை தொடர ஆரம்பிக்கும். அது இல்லாமல் இவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. அவ்வளோதான் karthigai நட்சத்திரக்காரங்களுடைய விஷயம். திருமண வாழ்க்கையிலேருந்து இவங்களுடைய விஷயம் ஒரு மாற்றம்ங்கிறது பெரும் மாற்றம் இவங்களுக்கு இருக்கும். இவங்களுடைய விஷயத்தில் சொந்த தொழில் அமைப்பு ரொம்ப நன்னா இருக்கும். அதே மாதிரி வேலை செய்வதிலும் ரொம்ப அற்புதமான பலன்கள் இருக்குது. karthigai natchathiram ரிஷபராசிக்காரங்க அவங்க எந்த விஷயமாக இருந்தாலும் அவங்க வந்து எதில் கால்குலேட் பண்ணுவாங்க அப்படின்னா மணி ஓரியன்டாக தான் அதிகமாக அவங்களோட கால்குலேஷன் இருக்கும் வியாபாரம்னு வந்துட்டா. அதனால் சொந்த தொழில் செய்வது அமோகமாக இருக்கும் karthigai natchathiram ரிஷபராசிக்கு. karthigai natchathiram ரிஷபராசி அப்படியே அது வேற. அதனால் அவங்களுக்கு இயற்கையாகவே ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்வது, மற்றவங்கள்ட்ட கொண்டு சேர்க்கிற பொருளாக இருந்தாலும் சரி, அது அவங்கள்ட்ட நன்னா இருக்கும். இது ஒரு பக்கம். அதே மாதிரி இவங்களுடைய அந்திம காலம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா karthigai நட்சத்திரக்காரங்களுக்கு, karthigai natchathiram ரிஷபராசிக்காரங்களுக்கு அடி வயிறு, அதே மட்டுமல்ல இன்னும் தெளிவாக சொல்லணும் அப்படின்னா மர்ம உறுப்புகள் சார்ந்த சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அந்திம காலத்தில். அதனால் இப்போவே நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அந்திம காலம் அதாவது ஒரு அபவ் சிக்ஸ்டி, அறுபது வயசுக்கு மேலே தான் அவளுக்கு இந்த மாதிரியான சில உடல் உபாதைகள் வரும். அதனால் இந்த விஷயத்திலெல்லாம் இவர்கள் கவனத்துடனும் எச்சரிக்கையுடன் இருப்பது அவசியம். பொதுவாகவே karthigai natchathiram முருகப்பெருமானை உகந்த நட்சத்திரம், முருகப்பெருமானை வணங்குங்கள், அதெல்லாம் ஒரு பக்கம். இன்னொரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா முருகப்பெருமானுக்கு ஒரு அவருடைய ஆயுதம் அவருக்கு சிறப்பு. வேறு எந்த தெய்வத்திற்கும் இல்லாதபடி முருகனுக்கு வேல் அப்படிங்கிற ஒரு ஆயுதம்.
இந்த வேல் வேறு அவர் வேறு அல்ல, வேலே அவர் வேலவன் அப்படின்னு பேர். சிவபெருமானுக்கு சூலத்தை வச்சிருக்கிறதுனால சூலவன் கிடையாது, சக்கரத்தை வைத்திருப்பதனால பெருமாளுக்கு சக்கரவன் கிடையாது, சக்கரபாணி, இதுவருக்கு சூலபாணின்னு தான் பேர். ஆனால் வேல் வைத்திருப்பதனால் வேலாயுதன் என்கிற பெயரும் அவருக்கே, வேலும் அவரே, அதனால் அவருக்கு வேலவன் அப்படிங்கிற ஒரு பேரும் முருகனுக்கு. அதனால் முருகனை கும்பிடுவது ஒரு பக்கம் இருந்தாலும் முருகப்பெருமானினுடைய வேலை வணங்க வேண்டும். ஏங்க வேலை கும்பிடணும்? வேலை கும்பிட்டாதான் முருகன் ஆச்சே, முருகனே கும்பிடலாமேனா கிடையாது. வேல் ஆயுதத்தை கும்பிடுவது karthigai நட்சத்திரங்காரங்களுக்கு ரொம்ப முக்கியம். அந்த வேல் அப்படிங்கிறது ஆணினுடைய உயிரணுவினுடைய சுரூபம் அப்படிங்கிறதுலாம் பெரிய அறிஞர்களுடைய விஷயம். அதெல்லாம் ஒரு பக்கம். அதில் அந்த காலத்தில் எப்படி இதை முன்னோர்கள் இதை கண்டுபிடிச்சாங்க, இப்போ நம்ம மைக்ரோஸ்கோப் அவ்வளோ இது இருக்குது, அதை எப்படி அந்த காலத்திலே கண்டுபிடிச்சாங்கன்னு இப்போ கூட பெரிய அறிஞர்கள் வியக்கிறாங்க. அது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த வேலின் யாரின் அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பராசக்தி அன்னையினுடைய அம்சமாக இருப்பது. அதனால் அந்த பராசக்தி அன்னையினுடைய சொரூபமாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானினுடைய அம்சம் அந்த வேல். அதனால் அந்த வேலை கும்பிடுங்கள். karthigai நட்சத்திரக்காரங்க எப்போதும் ஒரு சின்னதாக வேல் தன்னுடைய பூஜை அறையில் வச்சு வழிபாடு செய்யலாம். முடிஞ்சால் ஒரு பாக்கெட்டில் கூட சுத்தமான இடத்துல வச்சுக்கலாம். அதை வைத்து வழிபாடு செய்தாங்க அப்படின்னா வாழ்க்கையில் அவளுக்கு ரொம்ப முன்னேற்றங்கள், நல்ல யோக பலன்கள் அவளுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.